Welcome Chris land promoter. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியிலேருந்து அப்டா மார்க்கெட் இருக்குது. இந்த அப்டா மார்க்கெட்டு பைபாஸ் ரோட்டு பக்கத்திலே ஒரு 2 சென்ட் வீட்டு மனை, ஒரு வீடு வைக்கிறதுக்கு சூப்பரான இடம். 2 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்து பக்கத்தில் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஒரு சென்ட் அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து வடக்க பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். ஆனால் அதெல்லாம் பைபாஸ் உங்களுக்கு அங்கே தெரியுதா தெரியல. பைபாஸ் ரோடே உங்களுக்கு அங்கே அதில் தெரியுது பார்த்தீங்களா? அதில் பைபாஸ் ரோடு இருக்குது. இதெல்லாம் பெரிய பெரிய வீடுகள், பங்களா வீடுகள். பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. 2 சென்ட் ரோடு, தார் ரோடு உங்களுக்கு. பக்கத்தில் போஸ்ட் வசதி எல்லாமே இருக்குது. ஒரு சென்ட் 13 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 சென்ட் குட்டி வீட்டு மனை நாகர்கோவில் டவுன் பகுதியில். அங்கெல்லாம் பாருங்கள், வீடாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகள், பக்கத்தில் பெரிய வீடு, ரோடு, தார் ரோடு, போஸ்ட் வசதி எல்லாமே இருக்குது. நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கெல்லாம் விலை கம்மியான ப்ரைஸில் வீட்டு மனைகள் இருக்குது, குட்டி பிளாட்டுகள் இருக்குது, எல்லாரும் வாங்குற மாதிரி இடங்கள் வாங்குற மாதிரி தான் பார்த்து பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 2 சென்ட் குட்டி வீட்டு மனை, ஒரு வீடை ஒட்டி தான் இருக்குது. இந்த பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடம் லேண்டை காட்டுறேன். என்ன வீடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடை ஒட்டி தான் இருக்குது லேண்டு தான். நிறைய இந்த வீடை ஒட்டி காம்பவுண்டை ஒட்டி 2 சென்ட் வீட்டு மனை இருக்குது. எல்லாமே வீடுகள் சுற்றி சுற்றி நீங்கள் பாருங்கள், எல்லா பக்கமும் வீடுகள் தான். நான் ஒரு பெரிய வீடு இருக்குது பேக்கில் பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய வீடு. எல்லாமே வீடுகள். பைபாஸ் பக்கத்தில், நம்ம அப்டா மார்க்கெட்டு பைபாஸ் ரோட்டு பக்கத்துலேயே இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் தான். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்பிக்கையாக விலை குறைஞ்ச ப்ரைஸில் வீட்டு மனை வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாகர்கோவில் பகுதியில் எங்கே இடம் வாங்கணும், எங்கே வீட்டு மனை வேணும்னு நீங்கள் சொன்னாலும் நல்ல ப்ரைஸில், குறைஞ்ச ப்ரைஸில், மார்க்கெட் ரேட்டில் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் வாங்கி உங்களுக்கு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பாருங்கள், நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஏஜென்ட்டும் இருக்காங்க. நமக்கு நல்ல நல்ல வீட்டு மனைகளை உங்களுக்கு காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பாருங்கள். இதெல்லாம் பெரிய பங்களா வீடு. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த வீட்டு பக்கத்தில் தான் நமக்கு 2 சென்ட் வீட்டு மனை வடக்கு பார்த்து நல்ல தார் ரோட்டில் வசதியிலே அப்டா மார்க்கெட்டு பைபாஸ் ரோடு பக்கத்தில் இருக்குது. ஒரு 200 மீட்டரில் பைபாஸ் ரோடு அப்டா மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்குது.
பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். 2 சென்ட் தான். ஒரு சென்ட் 13 லட்ச ரூபா கேட்குறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கெல்லாம் விலை கம்மியாக இருக்குது பார்த்து பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வாங்கணும், எல்லாத்துக்கும் இடம் வீடு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம விருப்பப்பட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTERக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.